சேலத்தில் கோவாக்சின் தடுப்பூசி இல்லாததால் முதல் முறையாக போட்டுக் கொண்டவர்கள் ஏராளமானவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். 300க்கும் மேற்பட்டவர்கள் தடுப்பூசி போடுவதற்காக சமூக இடைவெளி இல்லாமல் நின்றிருந்ததால் தொற்று பரவும் அபாயம். தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்று அசுர வேகத்தில் அதிகரித்து வருவதால் நாள் ஒன்றுக்கு 35,000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகின்றனர். salem மாவட்டத்தில் நாள் ஒன்றுக்கு 900 பேர் நோய் தொற்று ஏற்பட்டு 5,000க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மத்திய மாநில அரசுகள் நோய் தொற்றை தடுப்பதற்காக தடுப்பூசி போட்டுக்கொள்ள அறிவுறுத்தி வருகின்றன. தமிழக அரசும் நோய் தொற்றை தடுப்பதற்கு தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது. salem மாவட்டத்தில் தடுப்பூசி இதுவரை 4 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கோவாக்சின் மற்றும் கோவிஷீல்டு தடுப்பூசிகளை முதற்கட்டமாக போட்டுள்ளனர். இந்நிலையில் இரண்டாம் கட்டமாக கோவாக்சின் தடுப்பூசி போடுவதற்காக இன்று காலை முதல் 200க்கும் மேற்பட்டவர்கள் salem குமாரசாமிப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வருகை புரிந்தனர். கோவாக்சின் தடுப்பூசி இல்லை என அறிவிப்பு பலகை வைத்திருந்ததால் 200க்கும் மேற்பட்டவர்கள் திரும்பிச் சென்றனர். மேலும் முதற்கட்ட தடுப்பூசி போடுவதற்காக 18 வயதிற்கு மேற்பட்டவர்களும் 45 வயதிற்கு மேற்பட்டவர்கள் என அனைவரும் காலை முதல் வரிசையில் காத்திருக்கின்றனர். சமூக இடைவெளி இல்லாமல் ஒருவருக்கொருவர் நின்றிருப்பதால் நோய் தொற்று பரவுவதற்கான அபாயமும் ஏற்பட்டுள்ளது. ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றி வரும் ஊழியர்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வந்த மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி சமூக இடைவெளியுடன் நிற்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை என்றும் பணியாளர்கள் பற்றாக்குறை இருப்பதாகவும் தெரிவித்தனர்.